அன்புள்ள சகோதரர்களே, டைமிங் என்ற அடிப்படையில் அல்லாஹ் குர்ஆன்ல நேர விஷயங்களை வைத்து எங்களுக்கு நிறைய விஷயங்களை சொல்லி காட்டுறான். இப்ப 4 லட்சம் மணி நேரங்கள் தான் மனித வாழ்வு அப்படி என்றா, சுபஹானல்லாஹ், மனிதனுக்கு ஞாபகப்படுத்துகின்ற அமைப்புல சில இணையதளங்கள் இயங்குது. அதுல நீங்க பிறந்த நாள், உங்கள் பிறந்த ஆண்டு, பிறந்த மாதத்தை நீங்க கொடுக்குறீங்க. கொடுத்துட்டு இப்ப உங்களுக்கு எத்தனை வயசு காட்டிடும். நீங்க 60 வயசு வரைக்கும் வாழ்வீங்கன்னா பேலன்ஸ் உங்களுக்கு எத்தனை ஹவர்ஸ் இருக்குது காட்டிடும். நான் லைஃப்ல உங்களுக்கு எத்தனை ஹவர்ஸ் இருக்குது. 40 எல்லாம் தாண்டிட்டீங்கன்னு சொன்னா 2 லட்சம் தான். எத்தனை மணித்தியாலம்? நமக்கு அப்படி சொன்னா தானே புத்தி வருது. 2 லட்சம் மணித்தியாலங்கள் தான், மணி நேரங்கள் தான் நம்மளுக்கு உண்டு. 2 லட்சம் மணி நேரம்னா 1 வீக்குக்கு பிறகு பாத்தீங்கன்னா 1 லட்சத்து சொச்சம் ஆகிரும். அது ஒரு லட்சத்துக்கு சொச்சம் ஆகிரும். ஒரு 1 மந்த்துக்கு பிறகு பார்த்துட்டீங்கன்னா பல அவஸ்தைகள் காணாம போயிடும். அதே 10 வருஷத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா 1 லட்சம் இருக்கும். ஒரு லட்சம் என்ன செய்யும்? அவ்வளவுதான் நீங்க வாழ போறீங்க. 60 வயசுன்னு வச்சீங்கன்னா. இன்னும் கொஞ்சம் அப்படியே போனீங்கன்னா 50,000 மணித்தியாலம் மட்டும் காட்டிக்கின்றீங்க. எத்தனை மணி நேரம்? 50,000 மணி நேரம். அன்புள்ள சகோதரர்களே, நம்ம 50ல இருக்கிறோம்டா, 50 60 வயசு நம்ம வச்சோம்டா 50,000 மணி நேரம் தான். அது கன்ஃபார்ம் பண்ணினா மட்டும், 60 வயசு வரைக்கும் கன்ஃபார்ம் பண்ணா மட்டும் எத்தனை? ஒரு 50,000 மணி நேரம் இருக்கும். நினைச்சு பாருங்க, ஷோர்ட்டான ஒரு காலப்பகுதி. மனித அடிப்படையில் நீங்க பாத்தீங்கன்னா அன்புள்ள சகோதரர்களே, சிலர் லைஃபை இன்னொரு வகையில பிரிச்சுக்கிறாங்க. லைஃபை இன்னொரு வகையில பிரிச்சுக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா காட்டுறான் உலக லைஃபை. பர்த், உலகத்துல எத்தனை பிறப்பு நடக்குது, சரியா? அதுக்கு ஒரு இணையதளம் இருக்குது. அதுல ரெண்டையும் காட்டுவான். அந்த நம்பர் ஏறிக்கண்டே இருக்கும் செகண்டுக்கு. அதாவது ஒரு செகண்டுக்கு ஒரு குழந்தையாவது பிறக்குமே, ஒரு குழந்தையால் அதை விட நிறைய பிறக்கும். அது டக் டக் டக்குன்னு என்ன செய்யும் காட்டிக்கிட்டீங்க இணையதளத்துல. இப்ப எத்தனை அந்த விகிதாசாரத்தை அப்படி ஓட விட்டீங்க. அந்த விகிதாசாரத்தை வச்சு இங்கல டெத்தை என்ன செய்வான், மரணத்தை காட்டிக்கிட்டிருப்பான். அதுவும் செகண்டுக்கு அதே வேகத்தை என்ன செய்யும் ஓடிங்க. ரியாலிட்டி அப்படி ஒரு இணையதளமா என்ன செஞ்சுக்கிறான். அது போற ஸ்பீடை நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு ஒரு மனசுல ஒரு செய்தி விழும். என்ன, அவ்வளவு வேகமாக இறைவன் பலருடைய உயிரை என்ன செய்யறான், எடுத்துக்கொண்டே இருக்கிறான். ஊர்ல 4 செய்தி கேள்விப்படுதுன்னா உலகத்துல எத்தனை செய்தி கேள்விப்படும் மரணத்துல? அவ்வளவு வேகமாக என்ன செய்து போய்க்கொண்டே இருக்குது அப்படின்ற ஒரு நிலையை நம்ம என்ன செய்வோம் பார்க்கிறோம். லைஃபை ஷோர்ட்டா காட்டுறோம். அதை இன்னொரு வகையில நீங்க யோசிச்சீங்க அப்படின்னு சொன்னால் இன்னும் பல இணையதளங்கள் செய்தியை சொல்லி காட்டுது. அவன் செய்தி காட்டுறது ஒரு அவனுக்கு ஒரு அது ஒரு என்ன என்டர்டைன்மெண்ட். ஆனா ஒரு முஸ்லீம் எடுக்க வேண்டிய ஒரு படிப்பினே சொல்றேன். இன்னொரு முக்கியமான என்னன்னா, மனிதன் ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் தூங்கணும், அப்படித்தானே? 8 மணி நேரம் வேலை செய்யணும். எத்தனை மணி நேரம்? 16 மணி நேரம். 16 மணி நேரம். 8 மணி நேரம் வேலை, 8 மணி நேரம் தூக்கம், 16 மணி நேரம்.
10 வருஷத்தை பேசாதீங்க. ஏன்? பிறந்ததிலிருந்து 10 வருஷத்தை நம்ம பிறந்தமாண்டே நம்மளுக்கு தெரியாதப்ப நம்ம பிறந்து வாழ்றோம்ன்றது 10 வருஷத்துக்கு பிறகுதான் நம்மளுக்கு என்னது ஒழுங்கா தெரியும். 10 வருஷத்தை கழிச்சிருங்க, ஒரு 40 வருடம் எடுங்க. 40ல 16 மணித்தியாலம் என்ற அடிப்படையில் என்ன 3ல் 2 நீங்க கழிக்கணும். 3ல் 2 நீங்கள் கழிக்க வேண்டிய நிலை ஏற்படும். 8 மணித்தியாலங்கள் அப்படின்னு எடுத்தோம்னா அப்ப நீங்க சிரிக்கிறதும் பேசுறதும் சந்தோஷமா இருக்கிறதும் இந்த 8 மணித்தியாலத்துல. தொழுகை ஒவ்வொன்றுக்கும் நம்ம கொடுக்கிற வேகத்தை அடிப்படையில் டைம் 10 நிமிஷம் பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு நாளைக்கு எவ்வளவு தொழுகைக்கு நேரம் கொடுக்குறோம்? 5க்கு 50 நிமிடம், ஒரு மணித்தியாலமும் இல்லை. சரி, ஒரு மணித்தியாலம் வைங்க, முன்பின் சொன்னதெல்லாம் சேர்த்து ஒரு மணி நேரம் அப்படின்னு நீங்க வச்சீங்கடா. சுபஹானல்லாஹ், மனித வாழ்க்கையில் நம்ம டோட்டலாக வணங்குறதுன்னு எடுத்தா 4 மணி நேரம் தான் தொழுகை. அதாவது 4000 மணி நேரம் தான் தொழுகை. டோட்டலா எடுத்தீங்கன்னு சொன்னா அவ்வளவு மணி நேரம் தான் தொழுகை என்ன செய்யுது டோட்டலாக வரப்போகுது. இவ்வளவு கொஞ்ச நேரம் தான் லைஃப்ல நம்ம வாழுகிறோம் என்பதை உணர்த்தக்கூடிய அமைப்புல எங்களோட லைஃப் இருக்கு. இந்த 4 லட்சம் என்று ஏன் இல்ல கணக்கு கொண்டு எடுத்தோம்னா ஏன் நம்ம குறைக்கணும்? 10 வருஷத்தை விட்டுட்டு மத்த 40 வருஷத்தை நீங்க மணித்தியாலத்துல பெருக்கினீங்கன்னா 4 லட்சம் வரும். மத்த 40 வருஷத்தையும் 4 லட்சம் வரும். இது டோட்டலா கணக்கு பார்த்தா, டோட்டலா கணக்கு பார்த்தா எத்தனை? 4.4 லட்சம் மணித்தியாலங்கள் தான் மனித வாழ்வு. இது 60 வயசு வரைக்கும் நம்ம வாழ்ந்தால் இந்த 4 லட்சமும் கன்ஃபார்ம் இல்லை. வாகனம் வாங்கக்குள்ள முதல்ல என்ன கேட்கிறோம்? வாரண்ட் இருக்குதா, இன்சூரன்ஸ் இருக்குதா? இவனுக்கு இல்லை. யாருக்கு இல்லை? இவனுக்கு இல்லை. வாகனத்துக்கு நீங்க ஒரு 4 வருடத்துக்கு கேரண்டி. நம்மளுக்கு உனக்கு நான் எப்படி கேரண்டி தான் இருக்கு? வாகனத்துக்கு இருக்குது, நீ மௌத்தாகினா எடுத்துட்டு போயிடுவோம். உனக்கு அது இல்லை. லைஃப்ல யாருக்குமே என்ன முடியாது, நீ எவ்வளவு காலம் வாழுவாயின்னு சர்டிபிகேட் கொடுக்க முடியாத அளவுல இருக்குது. ஒரு நோய், ஒரு ஹார்ட் ஆபரேஷன் பண்ணி முடிச்சோன்னே டாக்டர் என்ன சொல்லுவாரு? நீ இப்ப புதுசா பிறந்த மாதிரி, நியூ போர்ன் பேபி மாதிரி, நீ உன் ஹார்ட் அப்படி இயங்கும். ஆனா டாக்டர் எப்பயா சொல்லுவாரா நீ மௌத்தாக மாட்டேன்னு சொல்லுவாரா? நீ அடுத்த செகண்ட் என்ன செய்யலாம், மௌத்தாகலாம். ஆனா எனது இந்த ஆபரேஷனுக்கு பின்னால நீ ஒரு உன்னுடைய இயக்கம் சரியாக இருக்கும், அவ்வளவுதான். ஆனா மரணம் என்பது என்ன செய்யும், அடுத்த செகண்ட் உனக்கு என்ன செய்யலாம், வரலாம். குறைந்த ஒரு மணி நேரங்கள் என்றது மனித லைஃப்ல உள்ள விஷயம். அல்லாஹு தாலா 3 கட்டங்களாக இதை நீங்க யோசிக்கணும். குர்ஆன்ல இந்த சப்ஜெக்ட் எல்லாம் கூடுதலாக எடுக்கிறான் மனிதனுக்கு உணர்த்துவதற்கு. குர்ஆன் அல்லாஹு தாலா சொல்றான், இந்த குர்ஆனிலே நாம் வித்தியாசம் வித்தியாசமான உதாரணங்களை எல்லாம் மக்களுக்கு ஏன் காட்டுகிறோம் தெரியுமா? அவர்கள் சிந்திக்கலாம் என்பதற்காக. ஏன்னா ஒன்றுல சிந்திக்காதவன் இன்னொன்றுல சிந்திப்பான். ஒரே பல மரணங்களை பார்த்திருப்பான், அசையவே அசையாது. ஆனா திடீர்னு தனது தாயோ தனது பிள்ளையோ தனது மனைவியோ மௌத்தாகினோடனே மாறிடுவான். லைஃபே அவனுக்கு என்ன செஞ்சிடும், சேஞ்ச் ஆகிடும். எல்லாம் மரணங்கள் தான், ஆனா ஒரு மரணம் அவனை என்ன செய்யும், மாத்தும். இதனால் அல்லாஹ் ஒரு 100 உதாரணங்களை என்ன செய்வான், சொல்லுவான். ஒருத்தருக்கு படாதது இன்னொருத்தருக்கு என்ன செய்யும், லைஃப்ல பட்டுரும். மனிதனை பொறுத்த வரைக்கும் பல படித்தரங்கள் இருக்குது. ஒன்று, செவிமடுத்தல். முதலாவது லைஃப்ல ஃபர்ஸ்ட் என்ன? கேட்கிறது. அல்லாஹ் உங்களுக்கு கேட்கறதுக்கு சந்தர்ப்பத்தை வைக்கலைன்னா க்ளோஸ் பண்ணிட்டான்னு அர்த்தம். அல்லாஹ் தாலா சொன்னா லவ் அலிம் அல்லாஹு ஃபீஹிம் ஹைரன் ல அஸ்மஅஹும். அவர்கள நலவிருக்கென்று அல்லாஹ்வுக்கு தெரிஞ்சிருந்தா முதலாவது அவர்களை கேட்க செய்திருப்பான். நிறைய பேர் டைம் இருக்கும், நேரம் இருக்கும், மார்க்க உரை கேட்க எல்லா வசதியும் இருக்கும், இதை போய் ஏன் கேட்டுப்பான் அப்படின்னு போய்க்கிட்டே இருப்பாங்க. எல்லா வாய்ப்பும் இருந்து வேலை போறாரு வேற விஷயம், எல்லாம் இருந்தும் என்ன செய்வாரு? கேட்கறதுக்கான இது இருக்காது. அப்ப அல்லாஹ் என்ன செய்யறான்? நீ கேட்க கூடாது, நீ கேட்டா தானே வேலை செய்யும். அல்லாஹ் தாலா சொல்றான் லவ் அலிம் அல்லாஹு ஃபீஹிம் ஹைரன் லஅஸ்மஅஹும். ஹைர் இருக்கும்னு தெரிஞ்சிருந்தா கேட்க வச்சிருப்பான். கேட்க இயலாதான் முதலாவது. இரண்டாவது என்ன? கேட்ட பின்னால் ஒரு விஷயத்தை அறிகிறது, அதுக்கு பிறகு என்ன? விளங்குறது, அதுக்கு பின்ன என்னது? உணர்றது. விளங்கினோடனே உணர்வு வராது. நிறைய பேருக்கு விளக்கம் இருக்கும், உணர்வு வரத்துக்கு லேட் ஆகும். அறிவு வந்திருக்கும், கேட்டிருப்பாரு, அறிவு வந்திருக்கும், விளங்கி இருப்பாரு, அது டச் ஆகாது. ஒரு இடத்துல டச் ஆகும். அதுக்கு அவருக்கு ஒரு சம்பவத்தை அல்லாஹ் நடத்துவான், ஒரு சோதனை நடக்கும், டோட்டலாக என்ன செஞ்சிருவாரு? மாறிடுவாரு. உணர்வு பெறுறது மட்டுமல்ல, அதை செயல்படுத்துவார் தான். செயல்படுத்துறத தொடர்ந்து செய்யணும். தொடர்ச்சி ஒருவனுக்கு கிடைச்சா அது அல்லாஹ்வுடைய தௌஃபீக். இந்த வாய்ப்புகளை எல்லாம் கிடைப்பதற்கு அல்லாஹ் என்ன செய்யறான்னா குர்ஆன்ல பல உதாரணங்களை என்ன செய்யறான் மனிதனுக்கு சொல்றான். ஒரு உதாரணம் சொன்னா போதும், ஆனா அது ஒருத்தருக்கு படும், ஒருத்தருக்கு என்ன செய்யாது, படாது. அல்லாஹ் தாலா குர்ஆன்ல பல இடங்கள்ல உலக வாழ்க்கை என்றது மிக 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 குறுகியது என்றதுக்கு ஆக கூடுதலா சொன்ன டைம் எத்தனை தெரியுமா குர்ஆன்ல? இந்த டோட்டலாக மனிதன் மறுமையில நின்று இந்த லைஃபை திரும்பி பார்த்தாண்டா அவ என்ன நினைப்பானா தெரியுமா? ஆக கூடுதலா குர்ஆன்ல அல்லாஹ் சொன்னது எத்தனை? எப்படி? ஒரு நாளில் ஒரு பகுதி, வேற ஒரு சில மணி நேரங்கள், 10 நாள். குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றது என்ன? 10 நாள். ஆக கூடுதலாக ஒரு காஃபிர் யோசிப்பான், ஒரு முஸ்லிம் யோசிக்க வாய்ப்பு இருக்கு. எத்தனை? 10 நாளை என்ன செய்யலாம்? அப்ப அதிகபட்சமாக மறுமை நாள் அவன் நின்று இந்த லைஃபை திரும்பி பார்த்தானா 10 நாள் தான். மறுமைக்கெல்லாம் போக வேண்டிய அவசியம் இல்லை. இப்பயே உங்களோட லைஃபை நீங்க பாத்தீங்கன்னா கடந்த காலம் ஒரு கனவு தானே, வருங்காலம் அது ஒரு கனவு. லைஃப்ல நேரா பார்க்க முடிஞ்சது இது இப்ப நீங்க இருக்கிறது மட்டும்தான். இது எப்படி என்றால் ஒரு ரூலர்ல ஒரு மார்க் போற மாதிரி, அவ்வளவுதான். அந்த மார்க் எங்க நிக்குது அதை மட்டும்தான் உங்களால ஃபீல் பண்ண முடியும். கடந்ததும் சிந்தனை, வரப்போறதும் சிந்தனை. இதான் லைஃப். மனிதன் லைஃப் அதான் உண்மை, ரியாலிட்டி அதுதான். அல்லாஹ் பாருங்க குர்ஆன்ல சொல்றான், நான் உங்களுக்கு அந்த வசனங்களை உங்களுக்கு சொல்லி காட்டுறேன். ஏன்னா அல்லாஹ்வுடைய வசனங்கள் அதை சொன்னா தான் நம்மளுக்கு நல்லது. சூரத்துல் பக்ரா 259வது வசனம்.
அல்லாஹு தாலா அந்த ஒரு மனிதர் அல்லாஹ் மரணிக்க செய்தான். ஒரு கிராமத்துக்கு பக்கத்தால போற நேரத்தில் அல்லாஹ் மரணிக்க செஞ்சு, இதெல்லாம் அல்லாஹ் எப்படி உயிர்ப்பிப்பான்னு பேசிக்கின்னு போற ஒரு நல்ல சாலிகான மனிதர். அல்லாஹ் அவரை மரணிக்க செஞ்சு அவர் கழுதையில வராரு. கழுதையும் இருக்குது, எனது உணவும் இருக்குது. உணவு அப்படியே வைக்கிறான். கழுதை என்ன செய்யறான்? அல்லாஹ் தாலா இத்து போக வைக்கிறான். அதுக்கு பிறகு எழுப்புறான். எழுப்பி கேட்கிறான், கம் லபிஸ்த், எவ்வளவு நாள் நீ இப்படி இருந்த? அப்ப அவர் சொல்றாரு, யௌமன் அவு பஅத யௌம், ஒரு நாள் அல்லது ஒரு நாளுடைய சில பகுதிகள். அல்லாஹ் தாலா சொல்ற, கால பல் லபிஸ்த மிஅத ஆம், ஆனா நீங்க 100 வருஷம் இருந்தீங்கன்றான். நீங்க 100 வருஷம் இருந்தீங்க உலக கணக்குல. உலக கணக்குல நீங்க இதே நிலைமையில எத்தனை இருந்தீங்க? 100 வருடம். ஆனா தூங்கி எழும்பின மனிதனுக்கு, மரணிச்செலும்பின மனிதனுக்கு அது 100 வருடம் என்றது தெரியாது. அவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் என்ன? ஒரு நாள் அல்லது கொஞ்ச நேரம் அப்படி என்றது அவனுக்குரிய நிலைமை என்ன செய்யும் இருக்கும். கபருடைய வாழ்க்கைக்கு பிறகு மறுமை எப்ப வரும்னு நினைக்கிறேன் தானே. மறுமையில எழுப்பினோடனே முதலாவது நம்ம சொல்ற வார்த்தை என்ன நல்லா சொல்றான்னா, காலு மம்ப அசனா மின் மர்கதினா, எங்கள் தூங்கும் இடத்திலிருந்து எங்களை எழுப்பியவர்கள் யார்? நல்லவனு தான் சொல்லுவான், கெட்டவர்களும் அதைத்தான் செய்வாங்க சொல்லுவாங்க. உடனே சேஞ்ச் ஆயிரும். தூங்குற இடத்துல இருந்து எழுப்பியவர்கள். சிலர் என்ன சொல்லுவாங்க, யா லைத்தஹா கானத்தில் ஹாதியா, அந்த கபரே எங்களது இறுதி நிலையாக இருந்திருக்க கூடாதா இப்படி சொல்லுவார்கள். அல்லாஹ் தாலா என்ன செய்யறான் சொல்றான். அன்புள்ள சூரத்துல் கஹ்ஃப்ல 19வது வசனம், அவர்கள் கிட்டத்தட்ட 300 வருடங்களுக்கு மேல தங்கினு அல்லாஹ் தாலா என்ன செய்யறான் சொல்றான். வரையறுத்து சொல்லல. ஆனா அவர்கள் தங்களுக்குள்ள பேசிக்கிறாங்க, கம் லபிஸ்தும், நம்ம எவ்வளவு நாள் தங்கினோம் அப்படின்றாங்க. அப்ப சொல்றாங்க, காலு லபிஸ்னா யௌமன் அவ் பஅத யௌம், ரெண்டாவது வசனம் இதே வார்த்தை, ஒரு நாள் அல்லது ஒரு நாளுடைய சில பகுதிகள் நாங்கள் தங்கி இருப்போம். இது அவர்களும் நல்ல மனிதர், இவர்களும் நல்ல மனிதர்கள். சொன்ன டைம் எவ்வளோ? கொஞ்ச நேரம் அல்லது. அல்லாஹ் என்ன சொல்றான்டா, 300 வருடங்கள் அவர்கள் தங்கினார்கள். அதுக்கு மேல உள்ளது அல்லாஹ் சொல்லல. 300 வருடங்கள் தங்கினார்கள், அதுக்கு பின்ன உள்ளதை அல்லாஹ் தஆலா சொல்லல. அப்ப கன்ஃபார்மா என்ன, 300 வருஷம் தங்கிட்டு திடீர்னு எழுப்பினோடனே அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, கொஞ்ச நாள் அல்லது ஒருடைய பகுதி தான் நம்ம தங்கி இருப்போம். அன்புள்ள சகோதரர்களே, 300 வருடமும் ஒரு நாள் ஒரு பகுதியுமா தெரியுது, 100 வருடம் ஒரு நாளும் ஒரு பகுதியுமா தெரியுது. ஆனா நம்ம அவ்வளவு காலம் கூட வாழ போறது இல்லை. ஆனா எலும்பின அவர்களுக்கு எப்படி விளங்குது? கொஞ்ச நாள் கொஞ்ச நேரம் என்று விளங்குது. 300 வருஷம் தங்கினவங்களுக்கு அப்படித்தான் விளங்குது, 100 வருடம் தங்கிறவர்களுக்கும் அப்படித்தான் தோன்றுது அந்த லைஃப். அடுத்தது பாருங்க, சூரா முஃமினூன்ல 112 114 வரைக்கும், கால கம் லபிஸ்தும் ஃபில் அர்லி அதத சினீன், மறுமையில இது இந்த உலகத்துல நீங்கள் எவ்வளவு காலம் தங்கினீர்கள் அப்படி என்று சொல்லி கேட்பார்கள். கேட்பான். காலு லபிஸ்னா யௌமன் அவ் பஅத யௌம். மறுமையில சொல்ற வார்த்தை இங்க நீங்க கவனிக்கணும் என்னன்னா, உலகத்துல எழுப்பப்பட்ட நேரத்திலும் சொன்ன வார்த்தை லபிஸ்னா யௌமன் அவ் பஅத யௌம், நாள் அல்லது அதுல கொஞ்ச நேரம். மறுமை நாளில் சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா? யௌமன் அவ் பஅத யௌம், ஒரு நாள் அல்லது அதனது ஒரு சின்ன பகுதி நம்ம என்ன செஞ்சிருப்போம், தங்கி இருப்போம். யௌமன் ஃபஸ்அலில் ஆதின், எண்ணியவர்களிடத்தில் அதை கேளுங்கள் அப்படின்னு. இப்ப அல்லாஹு தாலா பதில் சொல்லுவான், நாளெல்லாம் சொல்ல மாட்டான். கால இல்லபிஸ்தும் இல்லா கலீலா லவ் அன்னக்கும் குன்தும் தஅலமுன். உண்மையான அறிவுள்ளவர்களாக நீங்கள் இருந்தால் நீங்கள் கொஞ்சம் நேரம்தான் தங்கினீர்கள். இந்த உலகத்துல கொஞ்சம் தான் என்ன செஞ்சீங்க. அங்கெல்லாம் அல்லாஹ் என்ன பதில் சொன்னா, நீங்க 100 வருஷம் தங்கினீங்க, நீங்க 300 வருஷம் தங்கினீங்க, அது உலக கணக்கு. மறுமையோடு லைஃப்ல போய் திரும்பி பார்த்தீங்கன்னா அல்லாஹ் என்ன பதில் சொல்றான், நீங்க கொஞ்சம் தான் தங்கினீங்க. அங்க அல்லாஹ் ரியாலிட்டியை சொல்றான். உண்மை இந்த உலக கணக்கை தான் இங்க சொன்னது. மறுமையில நம்ம இந்த லைஃப் ஒப்பிட்டோம்டா ஒன்றுமே இல்லை என்று நம்ம சொல்லுவோம். அன்புள்ள சகோதரர்களே, இதை இந்த உலகத்திலே அல்லாஹ் காட்டுவான். 60 வயதாகிற நேரத்துல மனிதனுக்கு 50 55 வர்றம் எப்படி விளங்கு தெரியுமா? சும்மா ஃபாஸ்டா மூவ் ஆயின மாதிரி தான் விளங்கும். இப்பயே விளங்குதா இல்லையா நம்மளுக்கு? இவ்வளவு ஃபாஸ்டா நம்ம என்ன செஞ்சுக்கிறோம், மூவ் ஆகிக்கிறோம்ன்றது விளங்குது. அவ்வளவு ஃபாஸ்டா மூவ் ஆகின மாதிரி மறுமையில என்ன செய்யும், அது விளங்கு. ஆனா மூவ் ஆகிற நேரத்தில் அது ஸ்லோவா தான் என்ன செய்யும், அது இருக்கும். ஆனா நம்ம ஃபாஸ்டா தான் என்ன செஞ்சுக்கிறோம், போயிருக்கிறோம்.